முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தூத்துக்குடி மாநகராட்சியில முப்பத்தி ஒன்பதாவது வார்டு வடக்கு ரத வீதியில அனுமதியின்றி கட்டப்பட்ட ஒரு கட்டிடம், வணிக கட்டிடம் கடந்த மாதம் மாநகராட்சி நிர்வாகத்தின் மூலமாக சீல் வைக்கப்பட்டது. சீல் வைக்க கட்டடம் பின்பு எப்படி அது கட்டிட உரிமையாளரால் அகற்றப்பட்டு கட்டிடம் மறைக்கப்பட்டு தற்போது திறப்பு விழாவிற்கு வந்திருக்கிறது என்று மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயத்தை சமூக நலனில் அக்கறை கொண்டவராக ஆ செல்வகுமார் என்பவர் தகவல் அனுப்பியிருக்கிறார். தேசிய உரிமைகள் பாதுகாப்பு கழகம் என்றதுல வந்து அவர் வந்து பெரிய அளவுக்கு தூத்துக்குடியில பண்ணிட்டு இருக்கார் செல்வகுமார் அப்படின்ட்டு. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நகர்ப்புற வளர்ச்சி துறையில கே நேரு அவர்களுடைய துறையில மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஓட்டை, பெரிய ஓட்டை இருக்குதோ, அதிகாரிகள் பெரிய அளவுக்கு நடவடிக்கை மேற்கொண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவோடு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள், அமைச்சர்கள் இவர்களுடைய ஆதரவோடு சட்டத்தை காலில் போட்டு மிதிக்கிறார்களோ என்ற ஒரு கேள்வி தூத்துக்குடி மாவட்ட மக்கள் மத்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை யார் சொல்றதுன்னா சமூக நலனில் நலனில் அக்கறை கொண்ட ஆ செல்வகுமார், சமூக ஆர்வலர், தேசிய மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகம் தூத்துக்குடி, அவர் தான் சொல்றார். அதில் குறிப்பிட்டிருக்கார், ஆழ்ந்த உறக்கத்தில் உள்ளூர் திட்ட குழுமம், அரைகுறை உறக்கத்தில் மாநகராட்சி நிர்வாகம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். மாநகராட்சி நிர்வாகமே மாநகராட்சி நிர்வாகமே தூத்துக்குடி மாநகராட்சியில் முப்பத்தி ஒன்பதாவது வார்டுக்கு ஒன்பதாவது வார்டு வடக்கு ரத வீதியில் அனுமதியின்றி கட்டப்பட்டு வந்த கட்டிடம் கடந்த மாதம் மாநகராட்சி நிர்வாகத்தால் சீல் வைக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டார். சீல் வைக்கப்பட்ட பின்பும் அது கட்டிட உரிமையாளரால் அகற்றப்பட்டு கட்டிடத்தின் வெளிப்புறம் மறைக்கப்பட்டு தற்போது திறப்பு விழாவிற்கு தயாராகி உள்ளது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கார். மேற்படி வணிக கட்டிடத்தில் பணிகள் நடைபெறுவது குறித்து அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தும் உரிய நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை அப்படிங்கிறதையும் செல்வகுமார் அவர்கள் குறிப்பிட்டார். மாநகராட்சி ஆணையர், பொறியாளர், இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளும் இந்த தனியாரது ஆளுமைக்குட்பட்டு அங்குள்ள அமைச்சர்கள், மாவட்ட செயலர்கள் இவர்களுக்கெல்லாம் அஞ்சி நடுங்கி அதன் பின்பு மறுபடியும் அதில் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார்கள் என்ற ஒரு ஐயப்பாடும் உள்ளது என்று அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்குது. மாநகராட்சி ஆணையர் அவர்கள் உடனடியாக மாநகராட்சி சீல் வைத்த கட்டிடத்தை திரை போட்டு மறைத்து திறப்பு விழா நடத்தும் அளவில் பணிகள் நடைபெறும் வரை அதிகாரிகள் என்ன செய்தார்கள் என்பதுதான் விசாரணை செய்து செய்வதுடன் மேற்படி கட்டிட உரிமையாளர் மீது சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேற்கூறிய வணிக கட்டிடம் பணிகள் தொடர்பாக முறையாக செயல்படாத கிழக்கு மண்டல வருவாய் ஆய்வாளர், வருவாய் அலுவலர் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளையும் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்திட வேண்டும் என்று ஆ செல்வகுமார் அவர்கள் தெரிவிக்கிறார். மாநகரின் மையப்பகுதியில் நடைபெறும் தவறை சுட்டிக்காட்டிய பின்பும் நடவடிக்கை எடுக்க முடியாத அதிகாரிகளுக்கு மக்கள் வரிப்பணத்தில் ஊதியம் வழங்குவது நியாயமா? ஆணையர் அவர்கள் நேரடி ஆய்வு செய்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வெளியிடுகிறார். இதுல நமக்கு பெரிய வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, அரசாங்க அதிகாரிகளுக்கு மக்களுடைய வரி பணத்திலிருந்து தேவையான சம்பளம் கொடுக்கப்படுகிறது. தென் மாவட்டத்திலே தூத்துக்குடியில எம்பியாக இருக்கக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள் இருக்கக்கூடிய மாவட்டத்திலே, கீதாஜீவன் அமைச்சராக இருக்கக்கூடிய மாவட்டத்திலே, திருச்செந்தூர் பகுதியிலே அனிதா அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சராக, கால்நடைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய, இப்படி மூன்று ஜாம்பவான்கள் இருக்கக்கூடிய மாவட்டத்திலே இப்படி மாநகராட்சி நிர்வாகம் சிகில் வைத்தும் அதனை இந்த சிகிலை உடைச்சு எரிஞ்சிட்டு அந்த தனியார் நிறுவனங்கள் கட்டடங்கள் கட்டுறாங்க அப்படின்னா, சில அதிகாரிகள் இந்த தனியார் நிறுவனத்திற்கு துணை போனது அப்படிங்கிறது தானே செல்வகுமார் அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கு. தேசிய மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்திலிருந்து அவர் இந்த அளவுக்கு அழுத்தம் திருத்தமா செய்தியை கொடுக்கிறார் அப்படின்னா எந்த அளவுக்கு அவரு ஒரு நல்ல ஒரு தரமான சமூக ஆர்வலராக இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. உண்மையாகவே தூத்துக்குடி மாவட்டத்துல மட்டும்தான் இந்த கட்டிட விதிமீறல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்குதா அப்படின்னா கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னா திருச்சி, சிந்தாமணி, திருவரங்கம், திருவரங்க கோட்டம், பொன்மலை கோட்டம் இந்த பகுதியெல்லாம் பெரிய அளவுக்கு கட்டிட விதிமீறல்கள், அதாவது அவங்க கொடுக்கிற வரைமுறைகளை தாண்டி பெரிய அளவுக்கு கட்டடத்தை கட்டி அரசாங்கத்திற்கு போக வேண்டிய தொகைகளை அரசாங்கத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு அட்டை போல மக்களுடைய வரிப்பணத்தை உறிஞ்சு கொண்டிருக்கிற அதிகாரிகளுக்கு கமிஷன் போகிறது அப்படிங்கிறத ஆவடி, தாம்பரம், திருப்பரங்குன்றம், இன்னும் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதியில் திருத்தணி, அது போன்ற நகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் நமக்கு சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு. அதே போலதான் திருச்சி மாவட்டத்திலையும் பெரிய அளவுக்கு கட்டிட விதிமீறல்கள் சம்பந்தமா பொன்மலை கோட்டத்துல, திருவரங்கம் கோட்டத்துல எல்லாம் அந்த கோட்ட தலைவர்கள் எல்லாம் அமைச்சர்களாக, குட்டி அமைச்சர்களாக வலம் வருகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அளவுக்கு கெட்ட பெயர் ஏற்படுவதற்கான காரணம் வேளாண்மை துறை ஊழல் எந்த அளவுக்கு நடைபெறுகிறதோ அதை விட கொடுமையாக இந்த நகர்ப்புற வளர்ச்சித்துறையில மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது, நகராட்சி துறையில மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்கிறது. இதனை சுட்டிக்காட்டி சமூக ஆர்வலர்கள் செய்தி போட்டாலோ வெளியிட்டாலோ அவர்களை மிரட்டுவது, உருட்டுவது போன்ற போக்கினை திராவிட முன்னேற்ற கழகம் கைவிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மேலும் மேலும் கெட்ட பெயர் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரால் ஏற்படும் என்பதில் சந்தேகம் இல்லை. நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் அவர் சார்ந்த துறையில ஆணையர்கள், நகராட்சி ஆணையர்கள், பேரூராட்சி செயலாளர்கள் என்று கோடிக்கணக்கான ரூபாய் அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார். மற்ற துறை நம்ம மற்ற மற்ற இலவச திட்டங்களுக்கோ பிற திட்டங்களுக்கோ நிதிகள் கிடைக்காம த தமிழகம் தடுமாறி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு கடன் சுமை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சுமைகளை எல்லாம் அடைக்கணும்னாவே, கஜானாவுக்கு பணத்தை நிரப்பணும்னாவே, இந்த மாநகரத்துல இருக்கக்கூடிய மாநகராட்சி ஆணையர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய சொத்து மதிப்பை குறை முறைப்படி ஆய்வு செய்து அவருடைய சொத்து, அவருடைய ரத்த சொந்தங்கள் சொத்து இதெல்லாம் ஆய்வு பண்ணா தோராயமாக ஒரு மூணு லட்சம் கோடி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஆக தமிழ்நாடு முழுவதுமாக மாநகராட்சி ஆணையர்கள் மிகப்பெரிய அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார்கள். அதாவது இவர்களும் பயன்பட்டு கொண்டு அரசாங்கத்துக்கும் கொஞ்சம் பயன்படக்கூடிய நிலைமையில இருந்தா இந்த அளவுக்கு பேச்சுக்கே இல்லை. ஆனா தமிழ்நாடு இன்றைக்கு தத்தளித்து கொண்டு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய கெட்ட பெயர் ஏற்படக்கூடிய வகையில நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேரு துறையில இந்த அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது என்பதற்கு சான்றாக தான் திருச்சியில இருக்கக்கூடிய அண்ணன் மேயர் அன்பழகன் அவர்களுடைய சார்ந்து அவருடைய தம்பி, அவருடைய ரத்த சொந்தங்கள் இந்த சொத்துக்களை ஆய்வு பண்ணாவே தெரியும். ஆக ஊழல் முறைகேடுகள் என்பது அதிகமாக நடக்கிறது வேளாண்மை துறையிலையும் இந்த நகர்ப்புற வளர்ச்சி துறையிலையும். எம் ஆர் கே பன்னீர்செல்வமும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரான கே என் நேரு, இப்படி இரண்டு துறை அமைச்சர்கள் சார்ந்து மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது. இந்த இரண்டு அமைச்சர்களும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். முக்கியமா தூத்துக்குடியில மாநகராட்சியில முப்பத்தி ஒன்பதாவது வார்டு பகுதியில் இந்த அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் சட்ட விதிமுறைகளை மீறியும் தூத்துக்குடி மாநகராட்சியுடைய மேயரை மேயரோட நேர்மையான செயல்பாட்டுக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையிலும் இப்படி நடக்குது அப்படிங்கிறத சமூக நலனில் அக்கறை கொண்ட ஆ செல்வகுமார் சமூக ஆர்வலர், தேசிய மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகம் தூத்துக்குடி, அவர் நமக்கு த அவங்க அவங்க மூலியமா ஒரு நண்பர் மூலியமா நம்ம ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த செய்தியை அச்சமின்றி சமரசமின்றி நம்ம வெளியிட்டிருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகம் கூடுதல் கவனம் செலுத்தி அரசாங்கத்திற்கு யார் யாரெல்லாம் அரச பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார்களோ அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருக்கும் துணை முதல்வராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். இந்த பக்கத்திலே இருந்து பார்க்கிற கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, இதெல்லாம் நீங்க கவனிக்க மாட்டீங்களா அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல இரண்டாம் கட்ட நிலைமையில இருக்கீங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துல இந்த அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிற அரசாங்க அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆ செல்வகுமார் சமூக ஆர்வலர், தேசிய மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகம் தூத்துக்குடி அவர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.